நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கின்ற Sakthi Peedam ஸ்ரீசைலம் பிரம்மராம்பாள் மாதவி பீடம். ஏற்கனவே நம்ம இந்த ஸ்ரீசைலத்தை பற்றி பார்த்துருப்போம். அந்த 51 சக்தி பீடத்தில் அதில் விட்டு போன சில தகவல்கள் இதில் புதைந்து கிடக்கின்றன. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இங்கு சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரும் தேவாரம் பாடிய தலம். ஆதிசங்கரர் கைலாயத்திலிருந்து அம்பாள் மீது சௌந்தரிய லகரி பெற்றார். இங்கு வனம் எனும் இடத்தில் அமர்ந்து சிவானந்த லகரி எனும் சிவன் மீது 100 துதிகள் பாடினார். இது ஒரு தகவல். இங்கு சிவனை குருக்கள் ஆராதனை செய்வதில்லை, மைசூர் லிங்காயத்தவர்களே ஆராதனை செய்கிறார்கள். மேலும் அபிஷேக ஆராதனை செய்யும் சமயம் பெண்கள் சாமரம் வீசுகிறார்கள். பெண்கள் வடநாட்டை போல் பக்தர்கள் யாவரும் சிவனுக்கு அபிஷேக பூ இடுதல் செய்யலாம். அங்கெல்லாம் வடநாட்டிலலாம் அந்த மாதிரி அபிஷேகம் பூ எல்லாரும் வந்து வரிசையாக காசி விஸ்வநாதருக்கெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அம்பாள் பெயர்லாம் ஏற்கனவே SriSailam சக்தி பீடத்தில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் சொல்லலாம். பிரம்மராம்பாள், பிரம்மரம், பிரம்மரம் என்றால் வண்டு. மல்லிகார்ஜுனன் சிவனை அர்ஜுன மரத்தின் கீழ் மல்லிச்செடி பரவி உள்ளதால் அதனில் உள்ள தேனை பருக அம்பாள் தேனியாக வருகிறாளாம். அம்பாள் பிரம்மராம்பாள் என்று வழங்கப்படுகிறாள். சப்த மாதர்களில் 7 கன்னிகை என்று சொல்கிறோமே, அதுல பிராமின்னு ஒரு கன்னிகை பெயர் வரும், அதுதான் பிரம்மராம்பாள் என்று வழங்கப்படுகிறது. இப்படி சில தகவல்கள் இதில் கொட்டி கிடக்கின்றது. இன்னும் ஒரு தகவல், அம்பாள் கர்ப்பகிரக பின்புற சுவரில் தென்படும் துவாரத்தில் காதை வைத்து கவனித்தால் வண்டின் ரீங்காரம் கேட்கும். வண்டின் ரீங்காரம் என்றால் வண்டு வெளியே பூக்களை கொய்யும் பொழுது அதில் உள்ள தேனை பருகும் பொழுது சவுண்டு ஒரு மாதிரி கேட்கும். அதுதான் வண்டின் ரீங்காரம். அந்த ரீங்காரம் அங்கு கேட்கும். அதற்கு அங்கு உள்ள அம்பாள் உபாசகர்கள் அந்த ஒளி அம்பாள் பீஜாராட்சங்கள் ஹ்ரீம் ஹோம் என்பதே என்று கூறுவர். இந்த மாதவி சக்தி பீட பிரம்மராம்பாள் மீது ஆதிசங்கரர் 8 துதிகள் செய்துள்ளார். அதான் அஷ்டகம், தேவி அஷ்டகம். அப்படி ஒரு துதிதான் காயத்ரீம் கருடத்வஜாம் கனகாம் கந்தர்வ கானப்பிரியாம் கம்பீராம் கஜகாமினீம் கிரிசுதாம் கந்த அக்ஷத அலங்கிருதாம் கங்க கௌத சரசான்னுத பதாம் காம் கோமதீம் கௌதமீம் ஸ்ரீசைலஸ்தல வாசினீம் பகவதீம் ஸ்ரீ மாதரம் பாவையே. இதுமாரி 8 துதிகள் செய்திருக்கிறார். இந்த ஆலயத்தில் சகஸ்ரலிங்கம் ஒன்று உள்ளது. அது ஸ்ரீ ராமபிரானால் தாபித்து பூஜிக்கப்பட்டது. இங்கு பல சன்னதிகள் உள்ளன. ராஜராஜேஸ்வரி, வீரபத்ரர், சப்தமாதாக்கள், மல்லிகார்ஜுனர், இப்படி பல சன்னதிகள் இந்த ஆலயத்தில் உள்ளன. கிழக்கு பிரகாரத்தில் 5 லிங்கங்களுடன் நந்திகேசருடன் உள்ளன. அம்பாள் தனிச்சன்னதியில் உள்ளாள். இந்த தலத்தின் தீர்த்தம் கிருஷ்ணா நதி. மாதா மாதம் பௌர்ணமியில் அம்பாளும் அமாவாசையில் சிவனும் மகன் முருகனை காண வருகிறார்களாம். இப்படி அதிசயங்கள் உள்ளன. அதை தவிர இந்த கலியுக முடிவு என்பது ஸ்ரீசைலத்தில் தான் உள்ளது. சிவராத்திரியில் தரிசனம் மிகப்பெரிய விழாவாக முக்தி அளிக்கும் தரிசனம் என்பர். ஒரு புது செயலும் உள்ளது. என்னவென்றால், சிவராத்திரி தினம் 180 மீட்டர் நீள வெள்ளை துணியை நந்தி மண்டபம் கீழ் கோபுர உச்சியுடன் பிணைப்பார்களாம். இதனை மங்கள பாகர் என்பர். சிவராத்திரி உற்சவம் ஆன பின்பு இந்த துணியை சிறு துண்டுகளாக்கி சிவப்பிரசாதமாக அன்பர்களுக்கு வழங்குவார்களாம். பிரதான மண்டபத்தில் ஸ்ரீசைல சிகரத்தை தரிசனம் செய்தால் மறுபிறவி இல்லை என்றும் தலபுராணம் கூறுகிறது. மேலும் அங்குள்ள நந்தி கர்ஜித்தால் கலியுகம் முடிவுக்கு வரும் என்று அர்த்தம். புரியுறதா? ஸ்ரீசைலத்தில் உள்ள நந்தி கர்ஜித்துன கலியுகம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்படி சர்வம் சிவசக்திமயமாக உள்ள இந்த ஸ்ரீசைல தலத்தை கண்டுகளித்து இறை அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஓம் ஓம்.